என் பெயர் சாலினி. நான் ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். எனக்கு இப்போது திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாண தேதியும் குறித்து விட்டனர். என்னுடைய கணவர் வீட்டில் மொத்தம் 5 பேர், 2 அண்ணன் 2 அக்கா. வீட்டின் கடைசி பிள்ளை தான் சிவா, அதாவது என் கணவர். நான் என் வீட்டில் ஒரே பிள்ளை என்பதால் தனிமையின் கொடுமை என்ன என்று எனக்கு தெரியும். அதனால் எனக்கு நிறைய பேருள்ள வீட்டில்தான் மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இருந்தேன். அதுபோலவே சிவாவின் குடும்பமும் இருந்தது. சிவாவும் என்னிடம் போனில் பேசும்போது சொல்லுவார், அண்ணன் மனைவிகள் ஒற்றுமையாக இருப்பார்கள். திருமணம் முடிந்ததிலிருந்து இப்போது வரை அவர்களுக்குள் எந்த சண்டையும் வந்ததில்லை. அதுபோல நீயும் நல்ல மருமகள் என்று பேர் எடுக்க வேண்டும் என்று சிவா என்னிடம் கூறுவார். நானும் அப்போது சரி என்று சொல்லுவேன். இப்படி ஒரு குடும்பத்தில் என்னுடைய வாழ்க்கை அமைய போகிறது. நான் சந்தோஷப்பட்டேன். என்னுடைய திருமண நாளை எண்ண தொடங்கிவிட்டேன். திருமண நாளும் நெருங்கிக் கொண்டே வந்தது. என் இரண்டாவது அக்கா எதுவாக இருந்தாலும் என்னிடம் போனில் பேசுவார்கள். மூத்த அக்கா அவ்வளவு பேச மாட்டார்கள். என் கணவரிடம் கேட்டால் அவர்கள் கொஞ்சம் பயந்த சுபாவம், அதனால் இப்போது பேச மாட்டார்கள். திருமணம் முடிந்து அங்கே வா, உன்னிடம் நன்றாக பேசுவார்கள் என்று சொல்லி சமாளித்தார். என்னுடைய திருமண நாள் வந்தது. தாலி கட்டும் நேரத்தில் அண்ணிகளும் இரண்டாவது அக்காவும் என் அருகில் நின்றனர். என் மூத்த அக்கா யாரோ ஒருவர் போல மற்றவருடன் அமர்ந்திருந்தார். இவர்கள் எல்லாம் ஒரே மாதிரி சேலை கட்டி இருந்தனர். ஆனால் அக்காவோ வேறு கலர் சேலையுடன் ஒழுங்கு கட்டாமல் வாரி சொருகி இருந்தனர். எனக்கு அப்போது இதில் ஏதோ ஒரு ரகசியம் மறைந்திருக்கிறது. நாம் அங்கு தானே போகிறோம், எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாய் சரி செய்யலாம் என்று மனதில் நினைத்தேன். ஒரு வழியை திருமணம் முடிந்து கணவர் வீட்டிற்கு நான் போயாச்சு. எல்லாரும் என் இளைய அக்காவை தான் கூப்பிட்டு கொண்டு இது செய் இது செய் என்று சொல்லிக் கொண்டு இருந்தனர். என் மூத்த அக்காவோ கிச்சனில் பரபரப்பாய் வேலை செய்து கொண்டு இருந்தாள். கல்யாண வேலை நிறைய இருக்கும். உறவினர்கள் எல்லாரும் டீ வேணும், காபி வேணும், வெண்ணி வேணும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதான் அக்கா அங்கே உட்கார்ந்து வேலை செய்கிறார்கள் என்று நானும் நினைத்து கொண்டேன். அடுத்து வரவேற்புக்கு நான் தயாராகி கொண்டு இருந்தேன். இசை கச்சேரி என்று களை கட்டியது என் திருமணம். அப்போதும் எல்லாரும் அமர்ந்திருந்தனர். என் மூத்த அக்காவை காணவில்லை. திருமண நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிந்தது. நான் என் கணவரின் உறவினர்களுடன் பேசிக்கொண்டு இருந்தேன். என் அக்கா களைப்புடன் வந்து, சாலினி டீ காப்பி ஏதாவது வேணுமா என்று கேட்டார்கள். நான் அக்காவை பார்த்து, நீங்களே களைப்புடன் இருக்கிறீர்கள், போய் நல்லா தூங்குங்க சொன்னேன். உடனே என் இளைய அக்காவும் மீனாட்சி அக்கா வேலை செய்து செய்து களைத்து விட்டார்கள். இன்று ஒரு நாள் தானே, இனி நம் வீட்டில் எப்போது திருமணம் வரப்போகிறதோ, அக்கா நீங்க போய் வேலையை பாருங்க என்று சுமதி அக்கா சொன்னார்கள். உடனே மீனாட்சி அக்காவை சிரித்துக் கொண்டே, சுமதி நீ சாலினியிடம் பேசிக் கொண்டிரு, நான் கிளம்புறேன், அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். எப்படியோ அன்றைய நாள் கழிந்து போனது. மறுநாள் காலை ஒரு 8 மணி போல மீனாட்சி அக்கா வந்து கதவை தட்டினாள். சாலினி கதவை திறமா, அக்கா காப்பி கொண்டு வந்து இருக்கிறேன் என்று. நானும் போய் கதவை திறந்து கொண்டு அக்காவுக்கு குட் மார்னிங் என்று சொல்லிவிட்டு காப்பியை வாங்கினேன். அங்கே கீழே சுமதி அக்கா கால் மேல் கால் போட்டு பேப்பர் படித்துக் கொண்டு இருந்தாள். நான் என் கணவருக்கு டீயை கொடுத்து விட்டு நானும் குடித்தேன். அவரிடம் கிச்சனுக்கு போறேன், ஏதாவது ஒத்தாசை செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டேன். என் கணவர் உனக்கு எதற்கு தேவையில்லாத வேலை, அங்க வேலை செய்ய ஆளுக்கு பஞ்சமா, உன் விருப்பம் போ என்று அவர் கூறிவிட்டார். நான் அங்கு சென்று பார்க்கும்போது மீனாட்சி அக்கா மட்டும் எல்லா வேலையையும் தனியாளாக செய்து வந்தாள். என்னை பார்த்தது சாலினி என்ன வேணும் உனக்கு என்று அக்கா கேட்டாள். நானும் உடனே எனக்கு எதுவும் வேண்டாம், நானும் வேலை செய்யதான் வந்திருக்கிறேன் என்று. உடனே அக்காவை நேற்று தான் உனக்கு திருமணம் முடிந்தது, போய் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் நாட்கள் கழித்து வேலை செய்யலாம் என்று என்னை விரட்டி விடுவதில் குறியா இருந்தாள் அக்கா. உடனே நான் கோபத்துடன், நான் இந்த வீட்டு மருமகள் தானே, எனக்கு எல்லா வேலையும் செய்ய உரிமை இருக்கிறது இல்லையா, அப்போ நான் வேலை செய்யலாமா என்று கேட்டதும் மீனாட்சி அக்கா பதில் ஏதும் சொல்லவில்லை. நானும் அவர்களுடன் வேலை செய்தேன். நானும் அக்காவுக்கு ஒத்தாசைய வேலை செய்து கொண்டு இருந்தேன். இந்த நேரத்தில் என் மாமியார் கிச்சனுக்கு வந்தாள். என்ன மீனாட்சி, காலை உணவு ரெடி ஆகியாச்சா என்று கேட்டதும் என் அக்காவோ ஆமா அத்தை என்று சொல்லி முடித்தாள். எல்லாவற்றையும் டைனிங் டேபிளுக்கு கொண்டு வந்து வைமா என்று சொல்லிவிட்டு கிளம்பும் போது என்னை பார்த்து விட்டார்கள் அத்தை. என்ன சாலினி இங்கே என்ன செய்கிறாய் என்றது. நான் சமையல் வேலை செய்கிறேன் அத்தை என்றேன். உடனே என் அத்தையோ சமையல் வேலையெல்லாம் மீனாட்சி பார்த்துக் கொள்வாள், படித்த பிள்ளை நீ, அதுவும் வேலைக்கு போகிற பிள்ளை நீ சமையல் வேலை செய்யலாமா, அதோ பாரு சுமதி, அதே போல் நீயும் வேலைக்கு போனோமா சும்மா இருந்தோமா என்று இருந்தால் போதும், வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் மீனாட்சி பார்த்துக் கொள்வாள், அவள் படிப்புக்கு இந்த சமையல் வேலை தான் செய்ய முடியும், நீ போமா என்றது. நான் பதில் ஏதும் கூறாமல் அந்த இடத்தை விட்டு போய்விட்டேன். என் கணவரிடம் போய் கேட்டு விட்டேன், இந்த வீட்டில் என்ன தான் நடக்கிறது, மீனாட்சி அக்கா இந்த வீட்டு மருமகளா இல்லை வேலைக்காரியா என்று கோபத்துடன் அவரிடம் கேட்டும் விட்டேன். அதற்கு அவரோ என் அண்ணியை இந்த வீட்டு மருமகளாக உன்னால் மாற்ற முடியும் என்றால் அதற்கு துணையா நான் இருப்பேன், உன் மூலம் அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும் என்றார். நான் அவர் என்ன சொல்கிறார் என்று புரியாமல் முழித்தேன். அப்போது சிவாவை பேச தொடங்கினார். மீனாட்சி அண்ணி வேற யாரும் இல்லை, என் அப்பாவின் கூட பிறந்த தங்கை மகள் தான் மீனாட்சி அண்ணி. என் மாமா குடிக்கு அடிமையானதால் மிகவும் ஏழ்மை நிலையில் தான் இருந்தார்கள். அந்த நேரத்தில் என் அப்பா தான் உதவி செய்வார். என் அப்பாவுக்கு மீனாட்சி அண்ணி என் மூத்த அண்ணனுக்கு மணமுடித்து வைக்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் மீனாட்சி அண்ணி கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள். 10 வரை மட்டுமே படித்தாள். அதன் பிறகு அங்கு படிக்க பள்ளிக்கூடம் இல்லை. அதற்கு மேலே வெளியூரில் சென்றுதான் படிக்க வேண்டும். கிராமத்தில் வெளியே சென்று படித்தால் தப்பாக நினைப்பார்கள் என்று அண்ணியை படிக்க விடவில்லை. அதில் இருந்து அண்ணி வீட்டு வேலை செய்து கொண்டு வீட்டிலே இருந்து விட்டாள். என் அண்ணன் பிரபு அப்போது என்ஜினியரிங் படித்து முடித்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்த அண்ணிக்கு 18 வயது ஆனது. அண்ணி என் அண்ணனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். வீட்டில் அப்பாவை எதிர்த்து பேச முடியாததால் இருவரின் திருமணமும் நடைபெற்றது. அண்ணன் அப்பாவின் முன்னால் அண்ணியிடம் நன்றாக இருப்பதாய் நடிப்பான். ரூமுக்குள் அண்ணியை காண விட மாட்டான். வீட்டில் உள்ள யாருக்கும் அண்ணியை பிடிக்காது. அப்பா இருக்கும்போது பாசமாய் இருப்பதாய் நடிப்பார்கள். அவர் வெளியில் சென்றது அண்ணியை காண விட மாட்டார்கள். திடீரென ஒரு நாள் என் அப்பா விபத்தில் இறந்து விட்டார். அதன் பிறகு அண்ணியின் வாழ்க்கை முழுதும் கிச்சனில் தான் கழிந்தது. என் அண்ணன் ஊருக்கு எப்போவாது தான் வருவான். ஏதாவது நிகழ்ச்சிகள் என்றால் வருவான். ஆனால் அண்ணியை எங்கும் அழைத்து செல்ல மாட்டான். அண்ணியின் வலிகள் எல்லாம் கண்ணீரில் தான் தினம் தினம் கரையும். என் அண்ணன் அண்ணியின் இந்த நிலை என்று மாறும் என்று நான் நினைக்கும் போதுதான் என் இரண்டாவது அண்ணன் மகேஷுக்கு திருமணம் நடந்தது. அந்த அண்ணியின் மூலமாவது மாற்ற வருமா என்று நான் ஆவல் இருந்தேன். ஆனால் அவர்கள் அண்ணியை ஒரு வேலைக்காரி போலவே நடத்தி விட்டனர். நீ என்னிடம் கேட்பதை பார்த்தால் உன் மூலம் மாற்ற வரும் என்று உறுதியுடன் நான் நம்புகிறேன். மாற்றத்தை கொண்டு வருவியா என்று என்னிடம் சிவா கேட்டார். நான் அவரிடம் என் அக்காவை மாற்றி அவர்களும் இந்த வீட்டு மூத்த மருமகள் தான், வேலைக்காரி அல்ல என்று எல்லாருக்கும் புரிய வைப்பேன் என்று என் கணவருக்கு நான் உறுதி அளித்தேன். மதிய உணவு சாப்பிட்டு முடிந்தது. மீனாட்சி அக்கா ரூமுக்கு நான் சென்றேன். என்னை பார்த்ததும் அக்கா, என்ன வேணும் சாலினி, நீ சொல்லி இருந்தால் நான் அங்கு வந்து இருப்பேனே, என்ன விஷயம் சொல்லுமா என்று அன்புடன் என்னிடம் அக்கா கேட்டாள். நான் உடனே அக்கா உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும், பேசட்டுமா என்று கேட்டேன். உடனே அக்காவை, என்ன சாலினி நீ கேட்பதை கேளு என்றாள். நானே உடனே அக்கா உங்களுக்கு நிறைய படிக்க வேண்டும் என்று ஆசை இருந்தா என்று கேட்டேன். உடனே மீனாட்சி அக்காவோ பெரிய படிப்பு படிக்க ஆசை, ஆனால் எங்கள் கிராமத்தில் 10க்கு மேலே வெளியே படிக்க விட மாட்டார்கள், அதனால் என் ஆசை நிறைவேறாமல் போனது என்று வருத்தத்துடன் மீனாட்சி அக்கா கூறினாள். எனக்கு அப்போதே மனதில் ஒரு தைரியம் வந்தது, அக்காவை நாம் மாற்றி விடலாம் என்று. நான் சிவாவிடம் மீனாட்சி அக்காவின் ஆசையை பற்றி கூறினேன். உடனே அவரும் அன்னிக்கு படிக்க ஆசை என்றால் அவர்களை 12ஆம் வகுப்பு படிக்க வைக்கலாம் என்று இருவரும் பேசி முடிவு எடுத்தோம். ஒரு நாள் இது பற்றி மீனாட்சி அக்காவிடம் நான் பேசினேன். அதற்கு அக்காவோ காலம் கடந்த படிப்பு வேண்டாம் என்று சொல்லிவிட்டனர், இது எல்லாம் சரிப்பட்டு வராது என்று உடனே பிரபு அத்தானுக்கு நான் போன் பண்ணி பேசினேன். அவர் அவளை பற்றி என்னிடம் எதுவும் கேட்க வேண்டாம், அவளுக்கு விருப்பம் என்றால் போய் படிக்கட்டும், அவளுடைய விருப்பம் என்று வேண்டா வெறுப்புடன் சொல்லிவிட்டார். உடனே நான் மீனாட்சி அக்காவிடம் அத்தானிடம் நான் சொல்லிவிட்டேன் அக்கா, அவர் உங்கள் விருப்பம் என்று சொல்லிவிட்டார். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இல்லை என்றால் இந்த தங்கைக்காக நீங்கள் சரி என்றுதான் சொல்ல வேண்டும் என்று நான் அடம் பிடித்தேன். ஒருவரை கட்டாயம் பண்ணக்கூடாது. ஆனால் மீனாட்சி அக்காவுக்கு படிக்க விருப்பம் தான், ஆனால் ஏதோ ஒன்று அவங்களை தடுத்தது. அக்காவை எனக்காக சம்மதம் சொல்லிவிட்டாள். நான் அத்தையிடம் சம்மதம் வாங்க வேண்டும். ஒரு வழியா நான் அத்தையிடம் இது பற்றி பேசியும் விட்டேன். ஆனால் அத்தை இதெல்லாம் அவளுக்கு சரிப்பட்டு வராது, பேசாமல் அவள் வீட்டு வேலையை செய்யட்டும் என்று சொல்லிவிட்டன. நான் தான் அத்தையை சமாதானப்படுத்தி ஒரு 6 மாதங்கள் விட்டு பார்ப்ப, அதன் பிறகு படிப்பில் இல்லை என்றால் நான் அதன் பிறகு இது பற்றி பேச மாட்டேன் என்று அத்தையிடம் சொன்னது. ஒரு வழியா அத்தை சம்மதித்தாள். சுமதி அக்கா தான் மீனாட்சி அக்கா படிக்க போனால் வீட்டு வேலையை யாரு பார்ப்பா என்று சங்கடப்பட்டாள். உடனே நான் சுமதி அக்காவிடம் பேசினேன். அக்கா, மீனாட்சி அக்கா படிக்க போகிற முன்னாடி அவங்களால் முடிந்த வேலையை செய்வாங்க, அவங்க தான் வீட்டு வேலையை செய்யணும் என்று அவசியம் கிடையாது. அக்கா அவங்களும் நம்மளை போல இந்த வீட்டு மருமகள் தானே, நாம் மூன்று பேரும் சேர்ந்து வேலை செய்தால் சீக்கிரம் வேலை முடிந்துவிடும் என்று அக்காவிடம் சொல்லி சமாளித்து மீனாட்சி அக்காவை அழைத்துக் கொண்டு ஒரு டியூஷன் சென்டரில் சேர்த்து விட்டு முதல் நாள் வகுப்பு முடிந்த அக்கா வீட்டிற்கு வந்தார்கள். நான் ஆவலுடன் அக்காவிடம் என்ன நடந்தது என்று கேட்டேன். உடனே அக்காவோ நிறைய நாள் ஆகுது இல்லையா, படிப்பு மண்டையில் ஏற மாட்டேங்குது என்று வருத்தப்பட்டாள். உடனே நான் அக்கா போக போக நன்றாக புரியும் என்று அக்காவுக்கு ஆறுதல் கூறினேன். நான் அக்கா முகத்தில் ஒரு தடுமாற்றத்தை கண்டேன். என்ன மீனாட்சி அக்கா, என்னிடம் ஏதாவது பேச வேண்டும் என்றால் பேசுங்கள் அக்கா என்று நான் சொன்னது. அக்காவோ சாலினி எனக்கு இரண்டு எடுத்து தருவியா என்று கேட்டாள். உடனே நானும் சரி அக்கா, இப்போவே கடைக்கு போய் வாங்கலாம் என்று கடைக்கு அழைத்து சென்றேன். கடைக்கு போய் அக்காவுக்கு பிடித்த கலரில் ஒரு 5 சுடிதார் வாங்கி கொடுத்தேன். அடுத்து டைலரிங் கடைக்கு அக்காவை கூட்டிக் கொண்டு சென்றேன். உடனே அக்காவை, எதற்கு சாலினி நான் இப்படி சுடிதாரை போட்டு விடுகிறேன், எதற்கு இதெல்லாம் வேண்டாம் என்றாள். உடனே நானும் அக்கா உடம்புக்கு அமைப்பு ஆடை போட்டால் தான் நன்றாக இருக்கும், இப்படி போட்டால் சிரிக்கத்தான் செய்வார்கள், நீங்கள் வாங்க என்று அழைத்து போய் ஆடையை குறுக்கி கொண்டு வந்தோம். அப்புறம் வருகிற வழியில் பார்லருக்கு சென்று பேசியல் பண்ணிவிட்டு இருவரும் வீட்டிற்கு வந்தோம். மறுநாள் அக்கா படிக்க கிளம்பினார்கள். அக்காவிடம் ஒரு மாற்றம் தெரிந்தது. என் அத்தையை ஒரு நிமிடம் மயங்கித்தான் போனார்கள். என் இளைய அக்காவிடம், சுமதி மீனாட்சி பாரு, ஒரு நாளில் ஆளே மாறிவிட்டாள், என் கண்ணை பட்டுவிடும் போல இருக்கிறது என்று சொல்லி சந்தோஷப்பட்டாள். இப்படி ஒரு 6 மாதங்கள் கடந்து இருக்கும். அக்காவுக்கு 12ஆம் வகுப்பு தேர்வு வந்தது. அக்காவும் நல்லபடியே தேர்வு எழுதியிருப்பதாய் சொன்னார்கள். மீனாட்சி அக்கா வெளியில் சென்று மற்றவர்களிடம் பேச ஆரம்பி பிறகு தன்னை இன்னும் எப்படி அழகுபடுத்தலாம் என்ற எண்ணம் தான் அவர்கள் மனதில் எப்போதும் ஓடிக்கொண்டு இருந்தது. இப்போது 3 மருமகள்களில் யார் அழகு என்று கேட்டால் எல்லாரும் மூத்த மருமகள் தான் அழகு என்று சொல்லும் அளவுக்கு என் அக்கா மாறிவிட்டாள். இந்த நேரம் எங்கள் உறவினர் குடும்பத்தில் ஒரு விழா நடந்தது. இதற்கு எங்கள் மூத்த அத்தானும் வந்திருந்தார். அவர் மீனாட்சி அக்காவை பார்த்ததுமே அவருக்கு ஒரு நிமிடம் அடையாளம் தெரியாத அளவுக்கு என் அக்கா மாறிவிட்டாள். என் மீனாட்சியா என்று அவர் கேட்கும் அளவுக்கு அக்கா மாறி இருந்தாள். இதுவரை அக்காவை வெறுத்து ஒதுக்கிய அத்தானோ இப்போது இதுதான் என் மனைவி என்று எல்லாரிடம் அறிமுகப்படுத்த அளவுக்கு அக்கா மாறி இருந்தாள். இப்போது அக்காவுக்கு +2 தேர்வு ரிசல்ட் வந்தது. நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்று இருந்தாள். வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இதற்கெல்லாம் காரணம் நான் தான் என்று என்னை எல்லாரும் பாராட்டினார்கள். இப்போது அக்காவை என்ஜினியரிங் படிப்பில் அத்தான் சேர்த்து விட்டார். அக்கா இப்போது கல்லூரிக்கு சென்று கொண்டு இருந்தாள். எப்போதாவது வீட்டுக்கு வந்து போகும் அத்தானை இப்போது லீவு கிடைத்தது மனைவியை பார்க்க விடுவார். என் அக்கா இப்போது மகிழ்ச்சியுடனும் சந்தோஷமுடனும் கல்லூரிக்கு சென்று வருகிறாள். இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டே போனது. அக்கா நன்றாக படித்து முடித்தாள். இப்போது ஒரு என்ஜினியரிங் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறாள். இப்போது 3 மருமகள்களும் வேலைக்கு செல்பவர்கள். அதனால் 3 பேரும் ஆளுக்கு ஒரு வேலையை செய்துவிட்டு கிளம்பி விடுவோம். என் அத்தைக்கோ பிள்ளைகளை பார்க்கும் வேலை இருந்தது. என் கணவர் தான் என்னிடம் அடிக்கடி சொல்வார், சாலினி என் மூத்த அண்ணி படித்து ஒரு வேலையில் இருப்பது உன்னால் தான். நீயும் சுமதி அண்ணி போல மீனாட்சி அண்ணி ஒரு சமையல்காரியை பார்த்திருந்தால் இன்றைக்கும் என் அண்ணியின் வாழ்க்கை கிச்சனில் தான் கழிந்திருக்கு. எனக்கு நீ தந்த வாக்கை நீ நிறைவேற்றி விட்டாய் என்று சந்தோஷப்பட்டார். நாங்கள் பேசுவது வெளியில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த என் அத்தையும் சுமதி அக்காவும், நாங்கள் மீனாட்சியை ஒரு வேலைக்காரியாய் தான் பார்த்தோம். அதனால் அவளை பற்றி நினைக்க எங்களுக்கு வேற எதுவும் இல்லை. ஆனால் நீ உன் சகோதரியாய் பார்த்திருக்கிற, அதனால் தான் உனக்கு அவ்வளவு அவள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வந்து இருக்கிறது. நாங்கள் செய்த தவறை உணர்ந்து விட்டோம், எங்களை மன்னித்து விடு என்று இருவரும் கூறினர். நானும் உடனே இது எல்லாம் வாழ்க்கையில் நடப்பது சகஜம்தான் என்று சொல்லிவிட்டேன். சில நாட்களுக்கு பிறகு எந்த இடத்திலும் என் மீனாட்சி அக்காவை தான் முன்னே கொண்டு நிறுத்துவார்கள். அங்கே நின்று கொண்டு என் அக்காவை இதற்கெல்லாம் நீதான் காரணம் என்று கண்களால் எனக்கு நன்றி சொல்வாள். எப்படியோ என் மீனாட்சி அக்காவை நான் இந்த வீட்டு மூத்த மருமகள் ஆக்கிவிட்டேன்.